அவன் இருக்கான் ஆறு அடிக்கு சிக்ஸ் பேக்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு கண்கள் பெருசா இப்படி தலை முடியலாம் அப்படி இருக்கான் அவன் அறக்கணும் காளி அப்படின்னா மேல அந்த காளி தும்னு வந்து குதிச்சா அவ என்ன அழகு சூப்பரா இருக்கா காளி எனக்கு கருப்பு நேரம் பூசி என்ன வேணும் உனக்கு அழைத்து நானும் சக்தியும் போரிட போகிறோம் ஆதிபராசக்தியை நான் கொல்ல வேண்டும் எனக்கு உபாயம் தான் ஆயுதம் தான் அவசரம் போட ஆதிபராசக்தியை சக்தியை கொல்ல முடியாது என்கிட்ட ஆயுதம் எல்லாம் கிடையாது மறைஞ்சிட்டான் உடனே கையை வெட்டி போடுறான் ரத்தம் சுட்டு தவன்ட்டா ஏ என் பக்தா இப்படி எல்லாம் செய்யாதரா எனக்கு லாஸ் ஆகும்டா செய்யாதராங்கிறான் நீ சொல்லல நான் செத்துருவேங்கிறான் தொழுத்திருக்கப்பறான் காலி சொல்றா ஆதி சக்தி கொல்ல முடியாதப்பா எப்படியாவது தா அப்படின்னு உடனே சரி அப்படின்ட்டு ஒரு வாயத்தை தர்றா வானத்துல இறங்குவாள் இறங்கும் போது அவளுக்கு எதிராக எந்த ஆயுதத்தையும் தூக்காத அவ இறங்கி வந்து நின்ன உடனே அவளுக்கு முன்னாலே கெட்ட வார்த்தை பேசு அவ அழகு இல்ல அவ வந்து நிர்வாகத்தில் குறைந்தவள் அவள் ஒழுக்கத்தில் குறைந்தவள் அவள் வாழறதுக்கே தகுதி இல்லைங்கிற மாதிரி நிந்தனை பேசு நிந்தனை பேசுனா அவ சக்தி இழப்பாள் அவர் சக்தி இழக்கும் போது என்ன வேணாலும் பண்ணலாம் உள்ளதான் உபாயம்னு போயிட்டா அடுத்த நாள் காலையில வருதுங்க அந்த சூரிய உதயம் மேல அப்படி இறங்குறா சக்தி பேரழகியா இருக்கா தலைமுடி எப்படி பறந்துட்டு இருக்கு ஒரு கிரீடம் அப்படி ஒரு நெத்தியில அப்படி இட்டுட்டு கையில ஆயுதங்களோட பேரழகியா அப்படி இறங்குறா இறங்கி வந்து நீ நம்ம கையில எந்த ஆயுதமும் இல்ல நீ எல்லாம் ஒரு பொம்பளை ஆரம்பிக்கிறான் நல்லா கொலைகிறா ஏன் தெரியுமா நாம் தகப்பன் வீட்டில் வளர்ந்தவர்கள் இல்லையா குழந்தைகள நமக்கு கெட்ட வார்த்தை பழக்கம் இல்லையா நம் தாய் வீட்டில் என்ன கெட்ட வார்த்தை நமக்கு இருக்கு இந்த சமூகம் எப்படி பட்டது சமூகம் அப்படி தாய் வீட்டு குழந்தை போல நம்மை பார்க்கிறது யார் வீட்டு பிள்ளை தானே என்ன வேணும் சொல்லலாம் என்று தானே கொடுமை செய்கிறது என்னென்ன வார்த்தைகள் பேசுது

நம்மை காப்பாற்றுவதற்கு சிவபெருமான் வரும் வரைக்கும் காத்திருவாமல் நீ சொல்லுவது எனக்கு புரியதா உன்னுடைய வார்த்தைகள் என்னை வாரிபடைய செய்யாது என்று நாம் எழுந்து நின்றால் இந்த உலகம் நம்மை பார்த்து அச்சப்படும் நம் அருளுக்காக காத்திருக்கும்